இங்க ஒருத்தன் எக்ஸாம்ல ஆன்சரே தெரியலன்னு போன்ல சர்ச் பண்ணி பிட்டடிக்கலாம்னு பாக்குறான். அப்போ ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வந்துட்டே இருக்கு. இவனும் காலை கட் பண்ணிட்டே இருக்க திரும்ப திரும்ப கால் வரதால வேற வழி தெரியாம கால் அட்டன் பண்ணி பேசுறான். போன்ல ஒரு லேடி என் ஹஸ்பண்ட் சுரேஷ் இருக்காரான்னு கேட்க இவன் ராங் நம்பர்னு எவ்வளவோ சொன்னாலும் அந்த லேடி இவனை திட்டிட்டு சுரேஷ் கிட்ட போனை கொடுன்னு சொல்றாங்க. இதனால இவன் டென்ஷன் ஆகி எக்ஸாம் கால்னு கூட பார்க்காம போன்ல கத்தி திட்டிடுறான். இவன் கத்துனதை கேட்டு எல்லாரும் அவனை பார்க்க அங்க இருந்த மேடம் அவன் பேப்பரை வாங்கிட்டு எக்ஸாம்ல ஃபெயில் பண்ணிடுறாங்க. செகண்ட் இயர்லயாச்சும் பாஸ் ஆகணும்னு போன்ல புக் எல்லாத்தையுமே போட்டோ எடுத்து எக்ஸாம் எழுத போறான். எப்படியோ சாருக்கு தெரியாம நைஸா போனை பார்த்து எல்லா ஆன்சரையும் எழுதிடுறான். அந்த எக்ஸாம் ரிசல்ட்டை பார்த்தா இவன் மட்டும் தான் கிளாஸ்லயே ஃபெயில் ஆயிருக்கான். இவனால இதை நம்பவே முடியாம ரீவேல்யூஷன் அப்ளை பண்ணி பேப்பரை வாங்கி செக் பண்றான். பேப்பர்ல எல்லா ஆன்சரும் கரெக்டா தானே இருக்குன்னு ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான். ஃப்ரெண்டும் செக் பண்ணி பார்த்தா போன்ல எடுத்த ஒவ்வொரு பக்கத்தோட போட்டோவையும் ரிவர்ஸ்ல ஆன்சர் சீட்ல எழுதியிருக்கான். இதனால ஒவ்வொரு கொஸ்டின்லயும் கடைசி ஆன்சரை ஃபர்ஸ்ட்ல எழுதி ஸ்டார்டிங் ஆன்சர் லாஸ்ட்ல போயிருது. இந்த தடவையும் எக்ஸாம்ல சொதப்புனதால காலேஜ்ல எல்லாரும் இவனுக்கு ரிபீட்னு பட்ட பேர் வச்சிடுறாங்க. தேர்ட் இயர்லயாச்சும் எப்படியாவது எக்ஸாம்ல பாஸ் ஆகணும்னு புக்கையே மினி ஜெராக்ஸ் போட்டு எக்ஸாம் ஹாலுக்குள்ள கொண்டு வந்துடுறான். அங்க உள்ள மேடம் பார்க்காத நேரம் கொஞ்சம் கொஞ்சமா பிட்டடிச்சு எழுதிட்டு இருக்கான். அப்ப அங்க இருந்த மேடம் இவனை பார்த்து சந்தேகப்பட்டு இவனை செக் பண்றதுக்காக வர்றாங்க. இவன் அவங்க வர்றதை பார்த்து கையில உள்ள பிட்டை பின்னாடி தூக்கி போடுறான். பார்த்தா அது திரும்பவும் இவன் கிட்டயே வந்துருது. இவனும் திரும்ப திரும்ப தூக்கி போட்டாலும் அந்த பேப்பர் இவன் கிட்டயே வருது. அப்ப மேடம் வந்ததும் இவன் பின்னாடி உள்ளவன் தான் பிட்டடிச்ச பேப்பரை என்கிட்ட தூக்கி போட்டான்னு சொல்றான். மேடம் இவனை திட்டிட்டு பின்னாடி பாருன்னு சொல்றாங்க. பார்த்தா இவன் பின்னாடி யாருமே இல்ல, சுவர் தான் இருக்கு. இந்த தடவையும் ஃபெயில் தான் தெரிஞ்சதும் கடுப்பாகி அங்க பிட்டடிச்சிட்டு இருந்த எல்லாரையும் போட்டு கொடுத்துறான். ஃபைனல் இயர்லாச்சும் எல்லா பேப்பரையும் பாஸ் பண்ணணும்னு பிரின்சிபல் கிட்டயே போய் பாஸ் பண்ணி விட சொல்லிட்டு சரக்க கொடுத்துட்டு வந்துடுறான். அவர் பாஸ் ஆக்கிருவார்னு நினைச்சிட்டு எக்ஸாம் ஹால்ல தூங்கிடுறான். அங்க உள்ள சார் அவனை எழுப்பி எக்ஸாம் எழுத சொன்னதும் இவன் பிரின்சிபலையே கரெக்ட் பண்ணிட்டேன்னு கெத்தா சொல்லிட்டு இருக்கான். அப்பதான் அந்த சார் சொல்றாரு, பிரின்சிபல் போன வாரமே ரிட்டையர் ஆயிட்டாருன்னு. இந்த தடவையும் இவன் ஃபெயில் ஆகி இன்ஜினியரிங்கே முடிக்கல. பட் அவன் கல்யாண பத்திரிக்கையில எம்பிஏன்னு போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கொடுக்குறான். அவங்களும் அதை பத்தி கேட்க அவனும் நான் எஜுகேஷன் மினிஸ்டர் பொண்ணையே கரெக்ட் பண்ணிட்டேன்ல, கல்யாணத்துக்கு டிகிரி சர்டிபிகேட்டா கேட்க போறாங்கன்னு சொல்றான். இவன் சொன்னதை கேட்ட பக்கத்து டேபிள்ல இருந்தவர் இவனை ஃப்ராடுன்னு சொல்லி கோமா திட்டுறாரு. இவனும் டென்ஷன் ஆகி நாங்க பேசுறத ஒட்டு கேட்ட நீ தான் ஃப்ராடு, நான் யாருன்னு தெரியுமான்னு கேக்குறான். அவரோ நல்லா தெரியும்னு சொல்லிட்டு இவனோட கல்யாண பத்திரிக்கை எடுத்து அதுல பொண்ணோட அப்பா பேரை காட்டுறாரு. பார்த்தா ஃபாரின்ல இருந்து வந்த பொண்ணோட அப்பாவே இவர்தான். இவன் ஷாக் ஆகி மாமாவான்னு பார்க்க இனி இவன் மேரேஜும் கேன்சல் தான்.